அனைவருக்கும் தியான வந்தனங்கள். போகர் Meditation சென்டர், செங்கல்பட்டு. ரொம்ப வருஷமாக இது செங்கல்பட்டில் ஒரு சென்டர் வரணுன்ட்டு ரொம்ப வருஷமாக முயற்சி எடுத்திருக்கோம். ஆனால் இப்போ தான் அது சமயம் பழுத்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு. இந்த பேரை பார்த்தாக்கா போகர், சரிங்களா? நம்ம தியானம் பண்ணாக்க உண்மையிலே எல்லாம் தான் போகம் தாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. எந்த நிலைமையில நம்ம இருந்தாலும் நம்ம போகத்தோடு இருப்போம், சுகமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக. ஆகவே இந்த பேரே ரொம்ப பொருத்தமாக இருக்குது, இந்த போகர் அப்படின்ட்டு. சித்தர் பேர், ஆனாலும் நம்ம தியானத்துக்கு ரொம்ப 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 பொருத்தமாக இருக்குது. பாருங்கள், போகமான வாழ்க்கை, எந்த விதமான வாழ்க்கை இருந்தாலும் நம்ம போகத்தோடு இருப்போம். இந்த சென்டர் வரத்துக்கு பாலா சார் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு, அவருக்கு மிக்க நன்றி. இப்போ எல்லாருமே சொன்ன மாதிரி சென்டர் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ ஒரு 50 பேர் உட்கார முடியும். ஆனால் இது வளர்ந்து வளர்ந்து 500 பேர் வர வரலையும் நம்ம வரும்ன்ட்டு நம்ம கட்டாயம் நம்ம ஆசை வைப்போம், அது நடக்கும். எனக்கு இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய சேவை இதுதான், நம்ம பண்ண வேண்டிய தர்மம் இதுதான். தர்மம்னாக்கா பண்ண வேண்டிய செயல் இல்லையா? என்ன நம்ம பண்ண வேண்டிய செயல்னாக்கா சிம்பிளாக தியானம் நம்ம பண்ணுறது, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது, தியான பிரச்சாரம். இந்த சமயத்தில் தான் இந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்குது. இந்த சமயம் மிஞ்சி போயிடுச்சு, நீங்கள் தியானம் சொன்னால் கூட கேட்குறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு கலியுகம் தாண்டி உங்களுக்கு வரப்போகிறது சத்தியுகம். அந்த சத்தியுகத்தில் நம்ம எல்லாருமே பிறவி எடுக்கணும். அதுக்கு தகுதி நம்ம குணங்களை மாற்றிக்கணும். இப்போ இருக்கிற குணங்கள் தமோ பிரதான குணம், தமோ குணம், ரஜோ பிரதான குணம், ரஜோ குணங்கள் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு நம்ம சத்தோ குணம் இல்லை சத்தோ பிரதான குணமாக நம்ம மாறினா தான் சத்தியுகத்தில் நம்ம பிறவெடுக்கிறதுக்கு ஒரு லாய்க்கு இருக்குது. வரப்போகிறது அதுதான். அந்த குணங்களை மாறத்துக்காக தான் இவ்வளோ முயற்சி நடக்கிறதுங்க. உலகம் முழுசாக இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவோ குருக்கள் அவங்க அவங்களுடைய மொழியில் உலகம் முழுசாக பிரச்சாரம் பண்ணுறாங்க மக்களை மாற்றுறதுக்கு, எத்தனையோ ஆண் மக்களை மாற்றுறதுக்கு. என்ன மாற்றம் வேணும்? மாற்ற வேண்டியது குணம்தான், அவ்வளோதான். இப்போ இருக்கிற குணத்தில் இந்த மாதிரி நீங்கள் சாத்விக குணத்தோ இல்லை சத்தோ பிரதான குணத்துக்கோ நீங்கள் வரணும். நீங்கள் வரல, நீங்கள் சத்தியுகத்தில் பிறவி எடுக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது. அதனால தான் இந்த கலியுகத்தில் இன்னும் சொல்லப்போனால் சத்தியுகம் ஆரம்பிச்சிருக்கு, கலியுகம் எண்டில் இருக்கும், சந்தியுகம் சொல்லுவாங்க, அந்த ஜங்ஷனில் இருக்கோம் நம்ம. அதனால் நம்ம எல்லோரும் முயற்சி பண்ணலாம். நம்ம மட்டும் போயிருந்து போனாக்க பிரயோஜனம் கிடையாது. நம்மளோட எல்லா ஆன்மாக்களையும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி தான் இப்போ நடக்கிற இந்த காரியக்கிரமம். அதனால தான் இவ்வளோ மும்முரமாக நடக்கிறது பாருங்கள். டிவி சேனல்ஸில் பிரச்சாரம் நடக்கிறது, 24 மணி நேரம் டிவி சேனலாக இருக்குது, பக்தி சேனல்ஸு, அப்புறம் வந்து ஆசா சேனல்ஸ், இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. பிஎம்சி பாருங்கள், 24 மணி நேரம் உங்களுக்கு Meditation ஆன்மீகத்தை சொல்கிற சேனல்ஸ் இருக்குது. இந்த சமயத்தில் தான் வருது பாருங்கள், மற்ற சமயத்தில் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த சமயத்தில் இந்த மாதிரி பிரச்சாரம் எல்லோரும் மாறணும், எல்லாரும் மாறணும், எல்லாரும் மாறணும், எல்லாருமே சேர்ந்து நம்ம குணங்களை மாற்றிக்கிட்டு சத்தியுகத்தில் நம்ம பிறவி எடுக்கணும். அதுக்காக அஸ்திவாரம் தான் இப்போ நடக்கிறது. அவருடைய ஒரு துளி தான் இப்போ நடக்கிற இந்த போகர் பெருமாளுடைய உத்காட்டம். நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணி நம்மளுடைய தன் மன் தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உடலால் பண்ண வேண்டிய சேவை, மனதால் பண்ணக்கூடிய சேவை. மனதால் என்ன பண்ண முடியும்? அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஞானத்தை பகிர்ந்துக்க வேண்டியதுதான். தன் நம்மளுக்கு இருக்கிற பணத்தையோ பண ரூபமாவோ இல்லை பொருள் ரூபமாவோ எப்படியோ இந்த ஆன்மீக காரியக்கிரமங்களுக்கு நம்ம சேவை செய்யணும். இந்த சமயத்தில் தான் நீங்கள் பண்ண முடியும். இந்த சமயம் கழித்த பிறகு உங்களை கேட்குறவங்க இருக்க மாட்டான், நீங்கள் சொன்னால் கூட உட்காரவங்க இருக்க மாட்டான், தேவையே இருக்காது. அதனால் சமயம் இருக்கும்போதே நம்மளுடைய எல்லா வேலையும் நம்ம பண்ணி எல்லாரும் சேர்ந்து ஆன்மீகமாக முன்னேறத்துக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம குருஜிக்கு, பிரம்மஸ்ரீ பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய வணக்கங்கள். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு 2 நாளாக ஃபீவராக இருந்துச்சு. எழுந்துக்க முடியாத அளவுக்கு நான் இருந்துட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் சென்டரில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் பாலாஜி சார் வந்துட்டு 27ஆம் தேதி செங்கல்பட்டில் நம்ம சென்டர் திறக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னதுனால நான் அப்படியே மனசுக்குள்ளேயும் பிரெயின்லேயும் வச்சுக்கிட்டேன். ஆனால் காலையில் எனக்கு நல்லாயிடுச்சு. நானும் தினேஷும் தான் வந்தோம். ஆனால் கொஞ்சம் தடுங்கல் இருந்தது. ட்ரெயின்லாம் கொஞ்சம் நிறைய லேட் ஆச்சு. ஆனாலும் நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாலாஜி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அப்புறம் வந்துட்டு செங்கல்பட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து இங்கே தியானம் பண்ணுங்க. நான் கடந்த 7 வருஷமாக இந்த தியானத்தில் இருக்கேன். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். எனக்கு வந்து குருஜியுடைய மெசேஜ் எனக்கு ரொம்ப கிடைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப கிடைச்சிருக்கு. அவர் எனக்கு வந்து தியானத்தில் நிறைய விஷயங்கள் மெசேஜாக கொடுப்பாரு. நான் அதை கேட்டுக்கிட்டு அதன்படி நான் நடந்துட்டுருக்கேன். மேடம் எல்லாமே பேசினாங்க, ஜோக்காகவும் இருந்தது, நிறைய பேருக்கு மெசேஜாகவும் இருக்கும். சொன்னா மேடம் ரொம்ப நல்லா பேசினாங்க, லதா மேடமும் நல்லா பேசினாங்க. எல்லாருக்கும் மெசேஜ் நிறைய கிடைச்சிருக்கும். PMC Tamil பாருங்க, நிறைய விஷயங்கள் நிறைய மாஸ்டர்ஸ் பேசியிருப்பாங்க. அதை எல்லாருமே கேளுங்க. எல்லாருமே இந்த சென்டருக்கு வந்து தியானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சென்டர்ல தியானம் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாரும் அந்த இடத்துல தியானம் பண்றதுனால அந்த இடத்துல நிறைய பவர் இருக்கும். நிறைய மகான்கள் வந்து நம்ம கூட இருப்பாங்க. அதுக்காக தான் சென்டரு அவங்க வீட்டில் பண்றோம். ஆனா நிறைய டிஸ்டன்ஸ், நிறைய இடைஞ்சல் வரும். ஃபோன் வரும், யாருன்னா கூப்பிடுவாங்க, ஏதோ ஒன்று வரும். ஆனால் சென்டர்ல அந்த மாதிரி ஃபோனு சைலண்டில் போடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றதுனால எல்லாருக்குமே அது நல்லா பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குருஜியுடைய நவம்பர் மாதம் 11ஆம் தேதி விழா நடத்துகிறோம் இல்லையா, 8, 9, 10, 11 எல்லாருமே நம்ம அகஸ்தியா ஆசிரமத்துக்கு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே நம்ம அங்கே ஒரு ஒரு குடும்பமாக நம்ம அங்கே பார்க்கலாம். எல்லாரும் வாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பாலாஜி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சீனிவாசன் சாருக்கும் ரொம்ப நன்றி.
ஸோ எல்லாருக்குமே வணக்கம். பத்ரிஜிக்கு என்னோடய வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி இங்கே வந்து பிரமிட் சென்டர் ஓப்பன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு பாலாஜி சாருக்கு, அதுக்கப்புறமா எல்லாருமே சொன்ன மாதிரி ஸ்ரீனிவாசன் சாருக்கு எல்லாருக்குமே நன்றி. ஸோ இங்கே வரணுன்ட்டு அந்த ஃப்ளையர் பார்த்த உடனே வந்து எப்படியாவது இங்கே வரணுன்ட்டு தாட் இருந்தது. ஸோ இந்த சென்டர் ஓப்பனிங்ன்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே செங்கல்பட்டில் இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப லக்கி மாஸ்டர்ஸ். ஸோ இங்கே வந்து சென்டர் இருக்கிறதுனால பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பண்ணுறதுன்றது, இப்போ வீட்டில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஒரு 10 நாள் பண்ணுறோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு லேசினஸில் விட்டுடுவோம். ஆனால் ஜிம்முக்கு போனால், ஒரு யோகா கிளாஸுக்கு போனால் கண்டினியூஸாக நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி பிகினர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சென்டர் இருக்கும்போது வீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு லேசினஸோ இல்லை ஏதாவது வேலைகள் இருந்தால் நம்ம வந்து கண்டினியூஸாக 41 டேஸ் பண்ணாதான் இதோட நன்மைன்றது நமக்கு புரியும். சென்டர்ஸில் வந்து நம்ம வந்து 41 டேஸ் கண்டிப்பாக நம்ம பண்ணும்போது அந்த எனர்ஜிஸ், அந்த மாஸ்டர்ஸோட கனெக்ஷன், தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், இது எல்லாமே நமக்கு வந்து இங்கே கிடைக்குது. எப்போ அந்த மூணுமே நம்ம வந்து லைஃப்பில் ஃபுல்ஃபில் பண்ணுறோமோ அதுக்கப்புறமா சேவைன்றது நாலாவது கூட நமக்கு இங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. அதனால எல்லாருமே வந்து இந்த சர்க்கிளில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பேம்ப்ளெட்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஜென்ரல் பேம்ப்ளெட்ஸ் இருக்குது. ஸோ இங்கே செங்கல்பட்டில் இருக்கிற மாஸ்டர்ஸ் வந்து எப்பெல்லாம் வீக்கெண்ட்ஸ் முடியுமோ அந்த பேம்ப்ளெட்ஸ் எடுத்துகிட்டு பிரச்சாரம் மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கு கொடுங்க. அதில் உங்கள் ஃபோன் நம்பர் எழுதலாம். இங்கே யார் வந்து இன்சார்ஜாக இருக்காங்களோ அவங்களுடைய நம்பர் கொடுங்க. இந்த மாதிரி சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கோம், எல்லாருமே வாங்க, எந்த டைமில் ஓப்பனில் இருக்குது, வந்து தியானம் கற்றுக்கோங்க. ஏன்னா இந்த சொசைட்டி எல்லாமே ஃப்ரீயாக தான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃப்ரீனா கண்டிப்பாக எல்லாருமே வருவாங்க. ஜஸ்ட்டு ஒன் டே வந்து தியானம் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் பிடிச்சிருக்குன்னா கண்டினியூ பண்ணலாம். பத்ரிஜி அதே தான் சொல்கிறாரு. அதனால வந்து எல்லாருமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இங்கே செங்கல்பட்டில் இருக்கிற மாஸ்டர்ஸ் கண்டிப்பாக அந்த பேம்ப்ளெட்ஸ் வாங்கிக்கோங்க. ஜென்ரல் பேம்ப்ளெட்ஸ், தியானம் எப்படி பண்ணுறது என்னன்ட்டு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாருக்குமே அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க masters. Thank you once again. எல்லா மாஸ்டர்ஸ்க்குமே thank you so much.